இலங்கை தொல்லியல் திணைக்களம் இக்கட்டிடத்தை இடிப்பதற்கும் தடை விதித்துள்ளது.
இலங்கையிலே அல்லது வடமாகாணத்திலே அதாவது தொன்மையான வீடாக இது கருதப்படுகிறது.
காலமாக தொல்லியல் திணைக்களம் அதை கவனிப்பாரற்று விடு விட்டிருக்கின்றது.
தமிழர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்றதை நிரூபிப்பதற்கு விலாஸ் என்ற வீட்டை பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு.
இப்படிப்பட்ட கட்டிடங்கள் ஆகவும் குறைவாகவும் தான் காணப்படுகின்றது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். JP Jaffna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். காவலூர் பகுதியில் வந்து அரசாங்கத்தால் மர உரிமை சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஒரு புராதன வீட்டைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வீடு வந்து அண்டனி விழா என்ற பெயர் கொண்ட அந்த வீடு ஒரு தனி நபருக்கு சொந்தமான வீடு. தற்போது தொல்லியல் திணைக்களத்துடைய ஆளுகைக்குள்ளே வந்திருக்குது. இது வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த வீடாக காணப்படுறதால இதை வந்து அரசினூடாக வந்து வர்த்தமானியூடாக மர உரிமை சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் இருக்கிற ஊர்காவற்றுறை பகுதியில் நகர்ப்பகுதியில் அமைந்த ஒரு வீடு. இது வந்து உண்மையிலேயே ஒரு விசாலம் மிக்க முருகை கற்களால் பாறைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டிட அமைப்பை கொண்டது. ஆங்கிலேயர் கால கட்டிட கலை கலையை மரபை தழுவிய ஒரு வீடு. இந்த வீட்டை உட்பகுதியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டை உட்பகுதி வந்து மிக விசாலமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. இதை வந்து நாங்கள் பேணி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறதால இந்த வீட்டை வந்து மீளவும் தொல்லியல் திணைக்களத்திலிருந்து மீள பெற்றுக்கொள்வதற்காக அந்த வீட்டு உரிமையாளர் முயற்சிகள் எடுக்கப்பட்டதாகவும் தெரிய வருது. ஆனாலும் இந்த இந்த வீட்டுடைய முன்பகுதி முகப்பு தோற்றத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அது வந்து ஒரு அழகிய வடிவமைப்பில் வந்து ஆங்கிலேயர் காலத்துக்குரிய அரச இல்லங்கள் போல காணப்படுது. அதனுடைய பேரை பார்க்குறீங்க நீங்கள், அண்டனி விழா என்று சொல்லி அந்த பேர் அதுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய உட்பகுதிகளை நாங்கள் இப்போ பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறோம். உட்பகுதியில் ஒரு பிரமாண்டமான தூண்கள் அமைக்கப்பட்டு மிக அழகிய வேலைப்பாடுகளோட கட்டிட வேலைப்பாடுகளோடு அமைக்கப்பட்டிருக்குது. இரண்டு பகுதி இரண்டு பக்கங்களிலும் வந்து இரண்டு அறைகள் அமைக்கப்பட்டு நடுவில் வந்து பெரிய ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை வந்து நீண்ட காலம் சென்றபடியால் பெரிய பாரிய மரங்கள் வந்து ஆக்கிரமித்து கட்டிடம் வந்து இடிஞ்சு விழக்கூடிய ஒரு அபாய நிலையில் இருந்தாலும் அதை வந்து பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கல. எண்ணம் ஒருவரும் வந்து அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படையில ஒரு பாழடைந்து செல்லுகின்ற ஒரு நிலையில தான் இந்த வீடு காணப்படுது. இந்த வீட்டை நிச்சயமாக வந்து ஊர்காவற்றுறை பிரதேச செயலகமோ அல்லது பிரதேச சபையோ பொறுப்பெடுத்து தொல்லியல் திணைக்களம் ஊடாக இதை வந்து பாதுகாத்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கான முயற்சிகளை முன்னெடுக்க வேணும். இது வந்து மிக வேகமாக அழிஞ்சு வர்ற ஒரு கட்டிடக்கலையாக தான் இப்போ காணப்படுது. முருகைக்கற்பாறைகளால் வந்து நேர்த்தியாக வந்து அமைக்கப்பட்ட ஒரு வீடாக காணப்படுது. அது வந்து இந்த மரங்கள் ஆக்கிரமித்து இடிந்து செல்ற நிலையில் காணப்படுது. இதை எவ்வளவு வேகமாக பாதுகாக்க முடியுமோ அந்த வேகமாக வந்து நாங்கள் இதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஊர்காவற்றுறை அரச நிர்வாகத்துக்கு இருக்கின்றதை உணர்ந்து அதை முன்னெடுக்க முன்வர வேணும்னு சொல்லி சுற்றுலா ஆர்வலர்கள் வந்து விரும்பினோம். ஒவ்வொரு பகுதியிலும் வந்து பிரம்மாண்டமான சாரளங்கள் வந்து அழகான வேலை வடிவமைப்புகளோடு வந்து அமைக்கப்பட்டிருக்குது. மிக காற்றோட்டமான பிரம்மாண்டமான இது ஒரு கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு இடமா ஒரு வீடாகத்தான் காணப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய அடுத்த தலைமுறைகள் வந்து இப்போ புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழ்கிறதால அவர்களுடைய உதவிகளை பெற்றேனும் இந்த பிரம்மாண்டமான இந்த வீட்டை வந்து பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேணும். எந்த விதமான பராமரிப்புகளுமே இதில் மேற்கொள்ளப்படையில. துப்புரவு பணிகள் பற்றை மண்டி காணப்படுறதால வந்து இதை சுற்றுலா பயணிகளும் வந்து பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதால இதை ஒரு துப்புரவு பணியை மேற்கொண்டு அதனுடைய கட்டிடங்கள் சிதைவடையாமல் ஓரளவுக்கேனும் இதை பாதுகாப்பதற்கு வந்து அரசு நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி சுற்றுலா ஆர்வலர்கள் வந்து விரும்பினோம். இவ்வாறான கட்டிடக்கலை அம்சங்களை கொண்ட வீடுகள் வந்து யாழ் மாவட்டத்தில் அருகி போயிருக்குது. கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வீடாக இது காணப்படுது. ஊர்காவற்றுறை பகுதியில் வந்து மூன்று கட்டிட அம்சங்கள் வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய மர உரிமை சின்னங்களாக அறிவிக்கப்பட்டது. முதலாவதாக வந்து அண்டனி விழா என்ற இந்த வீடும், அடுத்தது வந்து புனித ஜாகப்பர் ஆலயமும், அடுத்தது அந்தோனியார் ஆலயத்தினுடைய அறை வீடும். இந்த மூன்றும் வந்து மர உரிமை சின்னங்களாக பாதுகாக்கப்பட வேண்டிய மர உரிமை சின்னங்களாக அரசாங்கத்தில் அறிவிக்கப்பட்ட போதும் இந்த குறித்த இந்த மிக சிறப்பான கட்டிட அம்சங்களை கொண்ட இந்த வீடானது வந்து எந்த விதமான பராமரிப்புகளும் இன்றி பாதுகாக்க பாதுகாப்பதற்கான இந்த முன்னெடுப்புகளும் அங்கே மேற்கொள்ளப்படாமல் தான் இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு வேதனையான விஷயம். மிக பிரமாண்டமான ஒரு அழகிய ஒரு கட்டிட அம்சங்களை கொண்ட இந்த வீடு உண்மையிலேயே பிரமிக்க வைக்குது. அதனுடைய உட்பகுதியும் சரி வெளித்தோட்டங்களும் வந்து ஒரு பிரமிக்க வைக்கக்கூடியதாக இருக்குது. ஆனாலும் இவற்றை சுற்றி பட்டைகள் மண்டி காணப்படுறதால இதனுடைய முக்கியத்துவத்தை வந்து மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் இல்லை. அதே நேரம் இங்கே இதை சுற்றுலா பயணிகளும் சுற்றுலா பயணிகளுடைய பார்வையை வந்து இது ஈர்க்கக்கூடியதாக இல்லாமல் இருக்கிறதால இதை வந்து சுற்றுலா பயணிகள் வந்து பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து ஊர்காவற்றுறை அரசு நிர்வாகம் வந்து முன்வர வேணும் என்று சொல்லி மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்.
ஊர்காவற்றுறை பிரதேசத்திலே இலங்கை அரசாங்கத்தினால் வரலாற்று சின்னமாக பல கட்டிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தான் எங்களுடைய ஊர்காவற்றுறைக்கு பெருமை சேர்க்கும் யாகப்பர் தேவாலயம் முன்னூறு ஆண்டுகளை கடந்து அது அரச மரபுரிமை சொத்தாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் புனித அந்தோனியார் ஆலயத்தில் அரை வீடும் இருநூறு ஆண்டுகள் கடந்தும் இன்று அது மரபுரிமை சொத்துக்களாக பாதுகாக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதே போன்றுதான் இந்த அண்டனி விலாஸ் என்ற பழமை வாய்ந்த முருக்கங்களினால் கட்டப்பட்ட வீடும் இருநூறு ஆண்டுகள் கடந்து அரசாங்கத்தினாலே மரபுரிமை சொத்தாக இது மரபுரிமை சொத்தாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் இன்றைக்கு இந்த மரபுரிமை சொத்தை நாங்கள் அல்லது இலங்கை அரசாங்கம் அல்லது இலங்கை அரசாங்கம் எதுவாக இருந்தாலும் எப்படி பேணி பாதுகாக்கின்றோம் என்ற கேள்வியை இன்று எங்களுக்கு எழுந்திருக்கின்றது. இன்று இலங்கை அரசாங்கம் அல்லது வடமாகாணம் பொருளாதார வளர்ச்சியிலே பின்னின்றாலும் சுற்றுலாத்துறைக்கு ஒரு சிறந்த இடமாகவும் பன்றைய காலத்திலே எந்த வசதிகளற்ற தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலத்தில் கூட முருக்கங்களினால் மிகப்பெரிய வீடு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட வீடு என்றால் எவ்வளவு செல்வந்தர்கள், எவ்வளவு வசதி படைத்தவர்கள் இந்த ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று அவர்கள் பெரும்பாலானவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளிலே, ஐரோப்பிய, ஆசிய, கனடா போன்ற நாடுகளிலே அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களை நாங்கள் வேண்டுவது என்னவென்றால் ஊர்காவற்றிலே இருக்கின்ற பழமை வாய்ந்த தொன்மையான வரலாற்று சொத்துக்களை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் இருக்கின்றது. அதே போன்று அரசாங்கத்துக்கும் இந்த மரபுரிமைகளை பேண வேண்டிய ஒரு நிலப்பாடு இருக்கிறது. இன்று இது மிகப்பெரிய பாலடைஞ்ச நிலையிலே இருக்கின்றது. இதை இலங்கை யாழ்ப்பாண தொல்லியல் திணைக்களமாக இருந்தாலும் சரி, ஏனைய இங்கே இருக்கின்ற மக்கள், புத்திஜீவிகள் அல்லது ஊர்காவற்றுறை பிரதேச சபையாக இருந்தாலும் சரி, இதை பேணி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு இது போன்ற வரலாற்று வீடுகளை முருக்கன்களினால் கட்டி இருநூறு ஆண்டுகள் கடந்தும் ஒரு பாவனையற்று மிக சுத்தமான அல்லது ஒரு தரமான முறையிலே இந்த கட்டிடங்கள் சுண்ண கற்களினால் அந்த காலத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இது தொடர்பான கரிசனையை இந்த வீட்டின் உரிமையாளர்களும் சரி, உறவினர்களும் சரி புலம்பெயர்ந்து கனடா நாட்டிலே வசிப்பதாக அறிகிறோம். அதே போன்று உறவினர்கள் சிலர் கொழும்பிலே வசிப்பதாக அறிகின்றோம். ஆனால் இதுக்கு ஒரு சில முயற்சிகள் யாழ்ப்பாண தொல்லியல் திணைக்களம் எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகளின் வேகம் மிக குறைவாக இருக்கின்றது. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் இந்த தொல்லியல் கட்டிடத்தை அல்லது வரலாற்று கட்டிடத்தை பேணப்பட வேண்டும். எனவே தயவு செய்து இந்த வீட்டின் உரிமையாளர்கள் நீங்கள் ஒரு சில முயற்சிகள் எடுத்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். இருந்தாலும் அதை விரைவுபடுத்த வேண்டும் என்றால் ஒரு நாள் பிந்த பிந்த எங்களுடைய வரலாற்று தொன்மைகள் அல்லது ஊர்காவற்றினுடைய பெருமைகள் அல்லது ஊர்காவற்றினுடைய மகிமைகள் மறைக்கப்பட்டு இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தமிழனுடைய வரலாறு, தமிழனுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்ததற்கு பல இருந்தாலும் இன்று ஊர்காவற்றுறை அதை இன்றும் கட்டியம் கட்டி வரலாற்று சான்றாக இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கட்டிடத்தை இன்று அடையாளப்படுத்தி அரசாங்கம் பேணப்பட வேண்டிய ஒரு தொல்லியல் சின்னமாக அடையாளப்படுத்தி இருக்கின்றது. பல தேவாலயங்கள் இருக்கின்றன, இதே போன்று வீடுகள் இருக்கின்றன. இதை மிக விரைவிலே உரிமையாளர்களும் சரி உறவினர்களும் சரி இந்த பிரதேசத்தின் மீது ஊர்காவற்றுறை மீது பற்றுக்கொண்டு ஆர்வம் கொண்ட சமூகவியலாளர்கள், சமூக பற்றாளர்கள் இணைந்து இந்த வீட்டினை சுற்றுலாத்துறைக்கு பயன்படுத்தி எதிர் தமிழர் எப்படியெல்லாம் வாழ்ந்தவன் என்றதை எதிர்காலத்திற்கு கட்டிக்காப்பதற்கு ஒரு சான்றாக இந்த வீட்டை மாற்றி பார்வையிடுவதற்கு அனுமதி செய்ய எந்த வேறுபாடுகளும் இன்றி அல்லது எந்த காரணங்களும் இன்றி இங்கே இந்த வீட்டை சுற்றுலாத்துறைக்கு தயார்படுத்தி மக்களை பார்வையிட்டு எதிர்கால சந்ததியினருக்கு இப்படியெல்லாம் ஊர்காவற்றுறையிலே வாழ்ந்தார்கள் என்ற செய்தியை எதிர்கால சந்ததிக்கு கடத்தி இதை பேணி பாதுகாத்து இனியும் ஒரு நாள் கூட இந்த வீட்டை பாழடைந்து போகவோ அழிந்து போகவோ நாங்கள் விடுவோமாக இருந்தால் நாங்கள் அழிக்கப்பட்ட தமிழ் சமூகமாக அல்லது மாற்றப்பட்டு வரலாறு மாற்றப்பட்ட ஊர்காவற்றுறை சம சமூகமாக நாங்கள் எதிர்காலத்தில் இருப்போம் என்ற ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஊர்காவற்றுறை பிரதேச சபையை பொறுத்தளவிலே இது பிரதேச சபைக்கு கையளிக்கும் போது இந்த பிரதேச மக்கள் உரிமையாளற்ற ஆதரவோடு மர உரிமை சின்னமாக மக்கள் சென்று பார்வையிடக்கூடிய வசதி வாய்ப்பை ஏற்படுத்துவ ஏற்படுத்த முயற்சிக்கலாம் என்ற செய்தியை நாங்கள் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற ரீதியிலே எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் இந்த பிரதேசத்தில் அன்று வாழ்ந்தவர்கள் என்றதை எதிர்கால சந்ததிக்கு காட்டுவதற்கும் அல்லது கட்டியம் கட்டி நிற்கின்ற இந்த வரலாற்று சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அத்தனை ஊர்காவற்றுறை பிரதேச மக்களுக்கும் இல்லை, வடமாகாண தமிழர்களும் இதிலே பங்கெடுத்து எங்களுடைய தமிழர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் என்றதை நிரூபிப்பதற்கு ஒரு ஒரு இயல்பான வழியாக இந்த வீட்டை பாதுகாக்கப்பட வேண்டும்.
ஊர்காவற்றுறை கிழக்கு வீதியில் அமைந்துள்ள பிரதான வீதியில் அமைந்துள்ள ஆண்டனிஸ் வில்லா மிகவும் பழமையான ஒரு கட்டிடத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சிறிய விவரங்கள் விஷயங்களை சொல்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கட்டிடம் ஊர்காவற்றுறையில் அமைந்துள்ள மிகவும் பழமையான கட்டிடங்களில் இதுவும் ஒன்றாகும். மற்றது கட்டிடக்கலைகளை கொண்டிருக்கின்ற ஒரு பிரதான வரலாறு சம்பந்தமான கட்டிடமும் ஆகும். இக்கட்டிடம் உங்களுக்கு தெரிய வேண்டும். விதானியார் வீடு என்றுதான் முன்பு அதை சொல்லுவது. ஊர்காவற்றுறை பட்டினத்தில் அந்தோனி அந்தோணிமுத்து விதானியார் என்பவர் அந்த வீட்டில் வசித்து வந்தார்கள். அவருடைய குடும்பமும் வசித்து வந்தது. இந்த கட்டிடத்தை அந்தோணிமுத்து விதானியாரின் மாமனார் கப்பித்தார் அந்தோணி பவுனாந்த் அவர்கள் சொந்தமானது. ஆனால் அந்த வீட்டிலேயே விதானியார் அந்தோணிமுத்து விதானியார் என்பவர்தான், அவருடைய குடும்பம்தான் நீண்ட காலமாக வசித்து வந்தார்கள். காவலூர் மக்களின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்கின்ற மத்திய நிலையமாக இந்த வீடு இயங்கியது. இந்த கட்டிடம் இப்பொழுது புரதான அடையாள சின்னங்களை பாதுகாக்கும் நோக்கம் கொண்ட இலங்கை தொல்லியல் திணைக்களம் இக்கட்டிடத்தை இடிப்பதற்கும் தடை விதித்துள்ளது. ஆனால் இப்பொழுது அது பாழடைந்து கிடக்கின்றது. அது உண்மையான விஷயமாகும். ஆனால் இந்த கட்டிடத்தை கட்டாயம் நாங்கள் அனைவரும் பாதுகாக்க வேண்டியதும் அதனை ஒரு பிரதான அடையாள சின்னமாக வைத்திருக்க வேண்டியதும் எமது பொறுப்பென்றுதான் சொல்ல வேணும். மிகவும் பழமை வாய்ந்த வடிவமைப்பு கொண்ட வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட கட்டிடத்தை இது நினைவு கூறுகின்றது. இது தொல்லியல் திணைக்களம் இந்த கட்டிடத்தை பார்த்து அவர்கள் ஒரு தொல்லியல் சின்னமாக அடையாளப்படுத்தி அதற்கான அடையாளத்தையும் அந்த வீட்டில் அவர்கள் பொருத்தி வைத்திருக்கின்றார்கள். அது தொல்லியல் திணைக்களத்தின் மேற்பார்வையில் இருக்கின்றது. ஆனால் நீண்ட காலம் நீண்ட காலமாக தொல்லியல் திணைக்களம் அதை கவனிப்பாரற்று விடு விட்டிருக்கின்றது. அது ஒரு மிகவும் கவலைக்குரிய விஷயம். ஆனால் இந்த கட்டிடத்தை இடிப்பதற்கும் தடையும் விதித்துள்ளார்கள். அதை மீள புனரமைப்பு செய்வதற்கும் சில தடங்கல்கள் அவர்கள் செய்கின்றார்கள். அதே காலகட்டத்தில் இன்னொரு கட்டிடமும் கல்லொழுங்கையில், அதாவது ஒரு கல்லொழுங்கையில் கட்டப்பட்டிருக்கின்றது. அது சினான்ஸ் வில்லாங்கிறது. இது சென்ட் ஆண்டனி ஆண்டனிஸ் வில்லா, அது சினான்ஸ் வில்லா. அநேகமாக ரெண்டும் ஒரே உருவ அமைப்பை, கட்டிட அமைப்பை கொண்ட கட்டிடமாக இருக்கின்றது. உரிமையாளராக இருந்த விதானியாரின் மகனார் ரெக்ஸி மாஸ்டர் என்னோடு மிகவும் நெருங்கிய நண்பராவார். ஒரே காலத்தில் நானும் அவரும் புனித அந்தோனியார் கல்லூரியில் கடமையாற்றி இருக்கின்றோம். அப்பொழுது அவர் இந்த கட்டிடத்தை பற்றி நீண்ட வரலாறுகளை எங்களுடன் பகிர்ந்து கொள்வார். அவர்கள் புலம்பெயர்ந்து சீவிப்பதனால் அவர்கள் அந்த இந்த கட்டிடத்தில் கவனம் எடுப்பதற்கும் பராமரிப்பதற்கும் அவர்களுக்கு சந்தர்ப்பம் மிகவும் அரிதாக கிடைக்கின்றபடியால் அவர்கள் மற்றது இன்னொரு காரணமும் இருக்கின்றது. தொல்லியல் திணைக்களம் இதனை பொருட்படுத்தபடியால் அவர்கள் அதில் அக்கறை காட்டவில்லை என்று சொல்வதும் பொருத்தமற்றது.
தொல்லியல் திணைக்களம் எடுத்தாலும் அதனை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டதாக எடுத்து அதனை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டதாக இருந்தாலும் பராமரிப்பும் அவர்கள் பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை. ஆனபடியால் அந்த கட்டிடம் இப்பொழுது மிகவும் இடிபாடடைந்த நிலையில் காணப்படுகிறது. இடிந்தும் விழுந்து கொண்டு ஒரு சில சுவர்கள் இடிந்து விழுந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதை போன்ற கட்டிடம் ஊர்காவற்றுறை பட்டணத்தில் இல்லை என்று சொல்லலாம். ஆகவே இது ஒரு மரபுரிமை சின்னமாக நாங்கள் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும். தொல்லியல் திணைக்களம் அதை அதற்கு ஏதாவது செய்து அல்லது வேற்று மாற்று முறைகளை கொண்டு இதனை பாதுகாத்து இந்த கட்டிடம் அழியாமல் கொள்ளாமல் அதனை சரியான முறையில் அடுத்த சந்ததிக்கு காட்டக்கூடிய வகையில் அதனை செய்வது எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய வேண்டுதலுமாக இருக்கின்றது. தொல்லியல் திணைக்களமும் அதனை சரியான முறையில் பராமரிக்கவில்லை என்றுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட கட்டிடங்கள் ஊர்காவற்றுறையிலும் ஏன் இந்த தீவகத்திலும் மிகவும் அரிதாகவும் குறைவாகவும் தான் காணப்படுகின்றது. ஆகவே இந்த பிரதான மரபுரிமை சின்னமாகிய அந்தனிஸ் வில்லாவை நாங்கள் கட்டாயம் அதை பேணி பாதுகாக்க வேண்டும். தொல்லியல் திணைக்களம் பொறுப்படுத்தபடியால் அவர்களுக்கும் அதற்கு அதற்குரிய கவனம் எடுக்குமாறு ஏதோ ஒரு உந்துதல் ஊக்கம் கொடுக்க வேண்டும். பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு இப்படி ஒரு கட்டிடம் அந்த காலத்தில் இருந்தது என்பதை நாங்கள் கட்டாயம் அடுத்த சந்ததிக்கு காண்பிக்க நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.